Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான ஹெல்தியான ஒரு recipe chicken vegetable stir fry எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு தேவையான ப்ரோக்கோலி 250 கிராமை நல்லா க்ளீன் பண்ணி ஹாட் வாட்டரில் கழுவி எடுத்துக்கொள்ள வேணும். இதில் தேவையான அளவு ஹாட் வாட்டர் சேர்த்து இதோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்புத்தூளையும் சேர்த்து கழுவி எடுத்துக்கொள்கிறேன். இனி ப்ரோக்கோலியை ஸ்டீமில் 5 மினிட்ஸுக்கு வேக வச்சு எடுத்துக்கொள்ளுவோம். 5 மினிட்ஸில் ஸ்டீமில் வேகி ப்ரோக்கோலி ரெடி ஆயிட்டுது. அடுத்ததாக பேன் ஒன்றில் 2 டேபிள் ஸ்பூன் ஒலிவ் ஆயிலையும் 2 டேபிள் ஸ்பூன் பட்டரையும் சேர்த்துக்கொள்கிறேன். ஒலிவ் ஆயிலோட பட்டர் சேர்ந்து நல்லா மெல்ட் ஆனதும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த 300 கிராம் போன்லெஸ் சிக்கனை சேர்த்து ஃப்ரை பண்ணி கொள்ளலாம். சிக்கன் கலர் ஒயிட்டாக சேஞ்ச் ஆகும் போது ஒரு பிஞ்ச் உப்புத்தூளையும் ஒரு பிஞ்ச் மிளகு தூளையும் சேர்த்து கொள்ளுவோம். குக்கரை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு சிக்கன் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும் வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்க வேணும். சிக்கன் கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆகிட்டுது. இனி குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொள்ளுவோம். அடுத்ததாக அதே பேனில் சிக்கன் ஃப்ரை பண்ணின ஆயிலில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த 5 பல்லு பூடையும் ஒரு துண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த இஞ்சியையும் சேர்த்துக்கொள்கிறேன். இஞ்சியையும் பூடையும் ஸ்லைட்டாக வதக்கி விட்டு கொள்ளுவோம். இதோட கட் பண்ணி எடுத்த ஒரு பெரிய கேரட்டையும் ஒரு பெரிய க்ரீன் கேப்சிகத்தையும் ஒரு பெரிய ரெட் கேப்சிகத்தையும் சேர்த்துக்கொள்கிறேன்.
எல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வரும்போது ஒரு பிஞ்ச் உப்புத்தூளையும் ஒரு பிஞ்ச் மிளகுத்தூளையும் சேர்த்து கொள்ளலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ள வேணும். அடுத்ததாக ஆல்ரெடி ஸ்டீம் பண்ணி எடுத்த ப்ரோக்கோலியையும் ஃப்ரை பண்ணி எடுத்த சிக்கனையும் சேர்த்து கொள்கிறேன். ஆல்ரெடி ப்ரோக்கோலியை ஸ்டீமில் வேக வச்சபடியாக லாஸ்ட்டில் சேர்த்து கொண்டா போதும். இதோட 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சோஸையும் 1 டேபிள் ஸ்பூன் சோயா சோஸையும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் ஸ்டாக் வாட்டரையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ள வேணும். எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி ஜூஸியான கன்சிஸ்டன்சியில் வரும்போது குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான ஹெல்தியான chicken vegetable stir fry ready ஆயிட்டுது. சிக்கனோட வெஜிடபிள்ஸையும் சேர்த்து ஜூஸியாக சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.